ஃப்ரெண்ட்ஸ், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இளநிலை புத்தக கட்டுநருங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு நேர்காணல் மூலியமாக வந்து எடுக்கிறாங்க. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 29 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையகரத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா சென்னையிலேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், இளநிலை புத்தக கட்டுநர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து சேலரி வந்து பாருங்கள், 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். இதுலேயும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சியாக வந்து இந்த ஆள் சேர்ப்பு முகாம் மூலம் நேரடி நியமனத்தை வந்து உங்களுக்கு நிரப்புறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம் கிடையாது, நேரடி நியமனம் இங்கே மேலேயே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து எடுக்க போகிறாங்க. மொத்தமாக ஒரு 5 வேகன்சி இருக்குது. அது வந்து பாருங்கள், ஆதி திராவிடருக்கும் பழங்குடியினருக்கும் உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதினா நீங்கள் வந்து 10th வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து அந்த டெக்னிக்கல் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த ஐடி ட்ரேடில் வந்து நீங்கள் அந்த பைண்டருக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் பிரிண்டிங் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா Application form வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்லையும் இருக்குது உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மு, இங்கிலீஷில் நீங்கள் வேணுனாலும் இதில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஜெண்டர்லேருந்து, உங்களோட தகப்பனார் பெயர், வயது, பிறந்த தேதி, ஸோ தேசிய இனம், அதுக்கப்புறம் மதம், இனப்பிரிவு, இந்த மாதிரி வந்து உங்களோட முகவரியிலேருந்து, விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்லேருந்து, கல்வி தகுதி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. அதில் என்னென்ன ஆவணங்கள்லாம் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையெல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து பதிவு தபால் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு, சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 29 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் இணைச்சி இந்த பதிவு தபால் மூலம் நீங்கள் 29 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து விண்ணப்பதாரர்களுக்கு அறிவுரையுமே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.